மாதச்சம்பளம் வாங்குறவங்களும் ஒரு ட்ரீம் ஹோம் கட்ட முடியுமான்னா கண்டிப்பாக கட்ட முடியும். ஸோ அதனால தான் இந்த ப்ராப்பர்ட்டி பேரே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீம் ஹோம் சொல்லி வச்சிருக்காங்க. ப்ராப்பர்ட்டியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா forty feet road, black top road போடாமல் ஃபேர் பிளாக் ரோட் பண்ணியிருக்கோம்.
ம்
அண்டர் கிரவுண்ட் இபி கொடுத்துருக்கோம். And as well as பார்த்தீங்கன்னா உங்களுக்கு avenue tree, street light, beach view இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
okay
ஸோ இந்த நாலு வழி சாலை பண்ணிட்டு இருக்காங்க ECR link road.
okay.
பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா முதலியார் குப்பம் போட் ஹவுஸ் இருக்குது. இது மாதிரி நிறைய சுற்றி கான்செப்ட் நிறைய இருக்குது உங்களுக்கு.
October twenty four, twenty five and twenty six அஞ்சு கஸ்டமர் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு எட்டு கிராம் ஆஃப் கோல்டு காயின் வந்து நாங்கள் ஃப்ரீயாக ஆஃபர் பண்ணுறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் இவ்வளோ நேரம் புரிஞ்சிருப்பீங்க நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. சென்னையில் எல்லாரோடைய ட்ரீம் என்ன அப்படின்னா, ஈசிஆரில் எனக்குன்னு ஒரு ஒரு பெரிய இடம் இருக்கணுங்க, அதில் ஒரு சூப்பரான பங்களா இருக்கணுங்க அப்படின்றது கனவு. இந்த கனவு எத்தனை பேருக்கு நினைவாக இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா சொற்பமாக தான் இருக்கும். காரணம் என்னன்னா, நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளும் சரி, அப்பர் மிடில் கிளாஸும் வந்து இது ஒரு கனவாகவே போயிடுது. அந்த கனவை நிறைவேற்றுறதுக்காக விதமாக தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமாக எழுபத்தி ஏழு ஏக்கரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பேர்ல் பீச் அப்படின்ற ஒரு பெரிய நிறுவனங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன்ல எழுபது ஏக்கர்ல ரொம்ப பிரம்மாண்டமாக போட்டிருந்தாங்க. அதுவே பத்தாம நிறைய டிமாண்ட் வந்ததுனால அடுத்து ஒரு ஏழு ஏக்கர்ல ஃபேஸ் டூ போட்டிருக்காங்க. அதுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். எல்லா செலிபிரிட்டிஸுமே இங்க ஒரு ப்ராப்பர்ட்டி ஓன் பண்ணிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல நம்ம இருந்து பேசுறோம். இந்த இடத்துல ஒரு எழுபத்தி ஏழு ஏக்கர் இருக்கிற இடத்துல உங்க பட்ஜெட்ல உங்களுக்குன்னு ஒரு இடம் இருந்தா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும் இல்லையா? அதை பத்தி நமக்கு டீட்டெயிலாக சொல்றதுக்காக நம்ம கூட விஜய் சார் இருக்கார். சார் வணக்கம் சார்.
வணக்கம், ரொம்ப சந்தோஷம்.
உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த சூழல்ல இப்படிப்பட்ட ஒரு மெகா ப்ராஜெக்ட்ல ஒரு அடிப்படையா ஒரு மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கும் இங்க ஒரு இடம் இருக்கணும், ஒரு வீடு இருக்கணும். அது இவ்வளோ பெரிய பங்களாஸ் டைப்ல இருக்கிற ஏரியால அவங்களுக்கும் நீங்க கன்சிடர் பண்ணி அவங்களை கன்சர்ன் வச்சு நீங்க வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒதுக்கி இருக்கிறீங்களா, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவே உங்க கம்பெனியோட தரத்தை வந்து காமிக்குது. ஸோ உங்களையும் உங்க கம்பெனி இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கோங்க சார்.
நான் விஜய். இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஹெட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பேர்ல் பீச் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ் ப்ளஸ்ஸாக வந்து நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். எந்த ப்ராப்பர்ட்டி எடுத்தாலும் ஈசிஆரில் தான் மேஜராக கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓஷன் ஃப்ரண்ட் அப்படின்றது தான் இந்த ப்ராப்பர்ட்டியோட பேர்.
ஓகே,
ஆல்மோஸ்ட் செவன்ட்டி ஏக்கர்ஸ் மேலே ப்ராப்பர்ட்டி போட்டு இந்த ஃபேஸ் ஒன்றை நம்ம இதை எல்லாமே சோல்ட் அவுட் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் அடித்தட்டு மக்களுக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டி பீச் ரோடில் இருக்கணும் அப்படின்றதுக்கோசம் தான் இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம டிசைன் பண்ணி பண்ணியிருக்கோம் உங்களுக்கு.
சூப்பர்.
ஸோ இதில் என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா பிளாட் நாங்கள் கொடுத்துட்றோம்.
ம்
நீங்கள் வந்து எங்களை ஆஸ் அ பில்டராக நீங்கள் எங்களை அப்பாயிண்ட் பண்ணுறீங்க, நாங்கள் உங்களுக்கு வீடு கட்டித்தரோம். இதுதான் கான்செப்ட்
சூப்பர் சார். ஸோ இடமும் வாங்கிக்கலாம், உங்ககிட்ட வீடும் கட்டி சூப்பராக ஒரு ப்ராப்பர்ட்டி நாங்கள் ரெடி பண்ணிக்கலாம்.
வித்தின் பட்ஜெட்குள்ளே.
எங்கள் பட்ஜெட்டில் நாங்கள் ரெடி பண்ணிக்கலாம்.
கரெக்ட்.
சூப்பர். ஏன்னா இது வந்து middle class and upper middle class மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட்னே சொல்லலாம். அந்தளவுக்கு பக்காவாக இருக்குங்க. அது எப்படி சார் ஒரு எழுபது ஏக்கரில் இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை எப்படி பண்ண தோணுச்சு உங்களுக்கு ஃபஸ்ட்டு?
இது எல்லாமே வந்து ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா எம்டியோட சேர்மனோட மைண்டில் இருக்கிறது தான் இது அப்படியே இங்கே வந்து ப்ராஜெக்டாக இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு.
ஓகே
ஸோ இது இது வந்து அவங்களோட ட்ரீம் ப்ராஜெக்ட். ஸோ அதனால தான் இந்த ப்ராப்பர்ட்டி பேரே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீம் ஹோம் சொல்லி வச்சுருக்காங்க.
super.
So இந்த ஓஷன் ஃப்ரண்ட்டுன்றது பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டியோட நேம் அதை வச்சுருக்காங்க.
Okay sir,
so இதில் வந்து ஒரு ட்ரீம் ஹோம், அதாவது நீங்கள் ஒரு மாத சம்பளம் வாங்குறவங்களும் ஒரு ட்ரீம் ஹோம் கட்ட முடியுமான்னா கண்டிப்பாக கட்ட முடியும் அப்படின்றதுக்கு உதாரணமாக வச்சுருக்கோம் சார்.
உதாரணமாக இருக்குது. Super sir. அதுவும் இங்கே இருக்கிற அம்யூனிட்டிஸ்லாம் பார்த்தாலே ரோடாகட்டும், இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஸ்ட்ரீட் லைட்ஸ்லேருந்து ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கீங்களே சார்.
அதாவது இங்கே எப்படி லேண்டு ப்ரொக்யூட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்த பார்க்கும்போது அந்த இடத்துல நம்மளால் வீடு கட்டி வசிக்க முடியுமா, அந்த இடம் நாளைக்கு எப்படி அப்ரிசியேஷன் இருக்கும், என்ன ஃபியூச்சர் அப்ரிசியேஷன் இருக்கும், இதெல்லாம் மைண்டில் கன்சிடர் பண்ணி தான் இந்த ஒரு இடத்தையே சூஸ் பண்ணுவோம் சேலுக்கு.
ஆ சூப்பர்.
அந்த மாதிரி ஒரு ப்ராசஸில் உருவானது தான் இந்த ப்ராஜெக்ட். ஸோ இது வந்து ஆல்ரெடி ப்ரூவன் ப்ராஜெக்ட் இது.
பாருங்கள் மக்களே, நீங்கள் இப்போ லைவாகவே பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொரு வீடுமே பங்களா டைப்பில் ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே வீட்டை விட்டு திறந்து பால்கனிலேருந்து எட்டி பார்த்தா பீச் இருக்குது. இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? இது எல்லாரோட ட்ரீம் அப்படின்னு தானே இருக்குது. இப்போது இங்கே நான் வாங்கினா எந்த மாதிரியான ஃபியூச்சர் அப்ரிசியேஷன் இருக்கும் அப்படின்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அதுக்கு ஒரு ஆன்சர்.
சார், இது வந்து இந்த இடத்துல ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து செகண்ட் ஹோம் பையராக தான் வாங்குவாங்க.
ஓகே
ஃபஸ்ட் டைம் பையர் வந்து வாங்கி பண்ணுறது, இங்கே வந்து லிவ் பண்ணுறது வந்து ரொம்ப ரேர்.
ஓகே
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டல் பேஸஸில் மைண்டில் வச்சு தான் வாங்குவாங்க. அண்டு அவங்க வீக்கெண்டில் வந்து இங்கே வீக் டேஸு வீக்கெண்டை வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி அந்த ஒரு மோடில் இருக்கவங்க தான் இங்கே வந்து வாங்குவாங்க. ஸோ இதுதான் கான்செப்ட். இந்த மாதிரி ஒரு ஆடியன்ஸ் தான் இந்த ப்ராப்பர்ட்டியை சூஸ் பண்ணுவாங்க. இதோட ஃபியூச்சர் அப்ரிசியேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த ப்ராஜெக்ட் பற்றி எதுவுமே சொல்ல வேண்டாம், நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கனாலுமே புரியும். ஸோ இந்த நாலு வழி சாலை பண்ணிட்டு இருக்காங்க ஈசிஆர் லிங்க் ரோடு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா முதலியார் குப்பம் போட் ஹவுஸ் இருக்குது.
ஓகே
இது மாதிரி நிறைய சுற்றி கான்செப்ட் நிறைய இருக்குது உங்களுக்கு. சிப்காட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கான்செப்ட்.
ம்
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி நியர்பை.
ம்
ஸோ இதெல்லாமே எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இதெல்லாம் ஒரு இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட்.
ஹைலைட்ஸ்.
பக்கத்தில் இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த ப்ராஜெக்ட் வந்து இன்னும் அப்ரிசியேஷன் ஆகும். இதுதான் கான்செப்ட்.
சூப்பர் சார். ரொம்ப எக்ஸாக்டான லொக்கேஷன் நம்ம மக்களுக்காக சொல்லிடலாமா?
சார், இது வந்து பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்துலேருந்து வரும்போது உங்களுக்கு கூவத்தூர் அடுத்தது பரமன்கேனின்ற வில்லேஜில் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ம் ம்
முதலியார் குப்பம் போட் ஹவுஸ்க்கு முன்னாடி ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த ப்ராப்பர்ட்டி சார்.
அப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே ஒரு போட் ஹவுஸும் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பர் சார். அது இன்னொரு சிறப்பு. கண்டிப்பாக.
இந்த Mudaliar Kuppam tourism belongs to Tamil Nadu கவர்மெண்ட்டோட sir.
Super. So ஆமாம்,
Tamil Nadu tourism பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து அதை அங்கே ஆர்கனைஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க.
ஆர்கனைஸ் பண்ணாங்க. ஓகே, ஸோ அவங்களுடைய கண்ட்ரோல்லே இருக்கக்கூடிய ஒரு போட் ஹவுஸ்.
கண்டிப்பாக சார், நிச்சயம்.
சூப்பர் சார். ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லைங்க, அஞ்சு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. யோசிச்சு பாருங்க, அதுவே பெரிய விஷயம். ஏன்னா ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துட்டு எழுபது ஏக்கர் அக்சஸ் பண்ணுங்கன்னு சொல்லாமல் அவங்கவுங்களுக்கு ஈஸி அக்சசிபிளாக ஃபைவ் என்ட்ரன்ஸ் கேட்டு மிக பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க.
அஞ்சு என்ட்ரன்ஸ், நாலு பீச் வியூ வே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஓ, இந்த எக்ஸிட்டோ பீச்சுக்கு போகிறதுக்குமே நாலு வே கொடுத்துரு.
நாலு வே கொடுத்துருக்கோம்.
வேறு என்ன வேணும் மக்களே சொல்லுங்கள் நீங்கள். சூப்பர், நல்ல ஒரு அம்யூனிட்டி, நல்ல ஒரு என்விரான்மெண்ட், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ரொம்ப முக்கியமாக நம்ம பட்ஜெட்டில் இருக்குது. என்ன சார் இது வீடெல்லாம் அப்படியே சும்மா பிரம்மாண்டமாக கப்பல் மாதிரி ரத்தம் மாதிரி செதுக்கி வச்சுருக்கீங்களே சார், எங்கே பார்த்தாலும் பயங்கரமாக இருக்குது.
ஆமாம் ப்ரோ, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் செலிப்ரிட்டிஸோட வீடுங்க தான்.
ஓகே,
அண்ட் பெரிய பெரிய விஐபிஎஸோட வீடுங்க தான். இது எல்லாமே நான் ஃபேஸ் ஒன் சொன்னேன் இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய வீடுங்க இதெல்லாமே.
ஆமாம்மா, ஓகே
ஸோ இதெல்லாமே அவங்க அவங்க இருக்காங்க. சில பேர் வந்து ரெண்டல் பர்பஸ்க்கும் விடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் கட்டின வீடுங்க இதெல்லாம்.
ஓகே,
நம்மளுக்கு கான்செப்ட் என்ன?
எங்கே கண்டிப்பாங்க.
பட்ஜெட் ஹோம். ஒரு சாமானிய மக்கள் அவங்களும் இந்த இடத்துல ஒரு கம்யூனிட்டியில் வீடு வாங்கி வசிச்சுக்கணும் அப்படின்றது தான் கான்செப்ட், கரெக்டுங்களா?
ம் எஸ், கண்டிப்பாக சார்.
ஸோ இதெல்லாம் கோடிகள் ஆகும்.
ஆ, சில லட்சங்கள்ல.
நம்ம கொடுக்க போகிறது என்னது? சில லட்சங்களில் நம்ம கொடுக்க போகிறோம்.
சூப்பர்.
ஸோ இந்த கான்செப்ட் ஹோம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பட்ஜெட் ட்ரீம் ஹோம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி சிக்ஸ் லேக்ஸில் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ம்
ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி square feet built up area, duplex built up area.
ஓ super. Okay
இது எப்படி பிளான் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கீழே ஒரு கார் பார்க் வந்துடும்.
ஓகே.
ஸோ கீழே ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீட்டுக்கு நுழைஞ்ச உடனே, கிரவுண்ட் ஃப்ளோரில் நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு living area, kitchen, balcony and service area, common rest room இதெல்லாம் வந்துடும்.
ம் okay. ம்
டியூப்ளெக்ஸ்ன்றதுனால உள்ளுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் வரும். மேலே போயாச்சுன்னா ரெண்டு பெட்ரூம் வரும். ரெண்டு பெட்ரூமே அட்டாச் டாய்லெட் பாத்ரூம்.
ஓகே. ம்
இந்த வீட்டோட ஃபேஸிங் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங். ஸோ ஆப்வியஸ்லி மேலே பால்கனியுமே பார்த்தீங்கன்னா சி வியூ பார்த்த மாதிரி தான் பால்கனி ப்ரொமோட் பண்ணியிருக்கோம்.
ம் சூப்பர்
ஸோ நீங்கள் ஆராம்சே மார்னிங் ஏர்லி மார்னிங்கில் ஒரு சன்ரைஸ் பார்க்கலாம், ஒரு காஃபி கப் மக கையில் வச்சுட்டு ஒரு சன்ரைஸ் மீட் பண்ணலாம். அண்டு ஒரு ஈவினிங் டைமில் ஒரு பேப்பர் படிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு ரிலாக்ஸேஷன் ஒரு இடமா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் ஒரு fifty six lakhs onwards extra charges plus.
super sir. நீங்கள் சொல்கிறப்பே மார்னிங்கில் சன்ரைஸ் பார்க்கலாம், ஒரு ஒரு காஃபி மக்கோட இதெல்லாம் சொல்கிறப்பே கௌதம் வாசுதேவன் படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் வருது சார் கற்பனையிலே.
Obviously boss, இது இது கான்செப்ட் தான். இது வந்து எம்டியோட தாட் ப்ராசஸ், எம்டியோட சேர்மனோட தாட் ப்ராசஸ். இதெல்லாமே இவங்க மட்டும்தான் இந்த இடத்துல இருக்க முடியுமா? ஏன் ஒருத்தருங்க மாதம் மாதம் ஒரு சம்பளம் வாங்குற ஒரு சாமானிய மக்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு லைஃப் ஸ்டைலை லீட் பண்ண முடியாதா?
ம்
இந்த மாதிரி இது பல கொஸ்டின்ஸ்க்கு அப்புறமா தான் இந்த மாதிரி ஒரு கான்செப்டை நம்ம கொண்டிருக்கோம்.
சூப்பர்.
இதுவுமே வந்து ஒரு முப்பதே யூனிட் மட்டும்தான் பிளான் பண்ணியிருக்கோம்.
பக்கா.
அதுலேயுமே ரெண்டு யூனிட் முடிஞ்சிச்சு, வேலை க நடந்துட்டுருக்கு. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. கம்மிங் டுவெண்ட்டி ஃபோர் அன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட்டு லீகலாக லான்ச் பண்ணுறோம். உங்களுக்கு கான்செப்ட் இதுதான்.
ஓ சூப்பர்.
இடம் நாங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிரயம் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே
நீங்கள் எங்களை ஆஸ் அ பில்டராக அப்பாயிண்ட் பண்ணுறீங்க.
okay.
நாங்கள் போட்டு வச்சிருந்த பிளான் பிரகாரம் இண்டிவிஜுவல் பிளான் அப்ரூவலில் உங்களுக்கு வீடு கட்டித்தரோம்.
Super sir. நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், மாதம் மாதம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் இங்கே வரலாம்னு சொல்கிறப்ப இப்போ அடுத்த கேள்வி என்னென்னா, எல்லாராலையும் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் லேக்ஸ் அஃபோர்ட் பண்ண முடியாதுன்றதுனால லோன் ஃபெசிலிட்டி இருக்கா சார்?
சார் ஆப்வியஸ்லி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டு பிளாட் அப்படின்றதுனால லோன் வந்து நிச்சயமாக கிடைக்கும். லோன் வந்து அப் டு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு லோன் வந்து ப்ரொவைட் பண்ணி தரலாம்.
சூப்பர்.
பேஸ்டான் அவங்க ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லோன் வந்து ப்ரொஃபைல் இருக்கும்.
எழுபது ஏக்கரில் ஒரு டாப் நாச் பிரம்மாண்டமான ஒரு சைட்டுங்க. எல்லாமே செலிபிரிட்டிஸ், விவிஐபி பீப்புள் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ப்ரொஃபைல் இருக்கவங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேட்டட் கம்யூனிட்டியில் நம்மளை மாதிரி ஒரு நடுத்தர வர்க்க மக்களுக்கும் அதே பெனிஃபிட், இங்கே இருக்கிற எல்லா அம்யூனிட்டிஸ் நீங்களும் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் கொடுக்கப்பட்டது. இந்த ஃபேஸ் ஒன் பக்கத்துலேயே தான் ஃபேஸ் டூ ஏழு ஏக்கரில் கொடுத்துருக்காங்க. அதுவும் சும்மா கிடையாதுங்க, அதுலேயும் எல்லா வசதிகளும் இருக்குது. கிட்டத்தட்ட முக்கால் ஏக்கருக்கு பார்க் ஃபெசிலிட்டி மட்டும் கொடுத்துருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. அதில் வெறும் முப்பதே முப்பது யூனிட் மட்டும்தான் நமக்காக ஒதுக்கியிருக்காங்க. சீக்கிரம் வாங்க, உங்களுக்கான பிளாட்டை நீங்கள் புக் பண்ணுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, பெரிய லெவலில் க்ரோத் வந்து உங்களுக்கு நாளைக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சுலாம் பேசலைங்க, உடனடியாக இருக்குது. அது மட்டும் கேரண்டியாக சொல்ல முடியும்.
மணி, அந்த பார்க் கூடயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி சிக்ஸ் ரூம்ஸோட ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டலும் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்
இந்த ஹோட்டல் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முப்பது அந்த ட்ரீம் ஹோமுக்கு பேக் சைட்லேயே வரும், அந்த கமர்ஷியல் ஏரியா வரும். அந்த ஹோட்டல் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடும்.
ஓகே,
ட்ரெமண்டரஸாக இருக்கும். உங்களுக்கு எதிர்பார்க்காத வளர்ச்சி நம்ம பார்க்கலாம். அண்டு பெரிய எக்ஸ்டர்னல் க்ரோத்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈசிஆரோட நான்கு வழிச்சாலையாக மாற்றுறாங்க. அதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டுருக்கு. இந்த ஒர்க்குமே முடிஞ்சிச்சுன்னா ஆல்மோஸ்ட் நம்ம ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக
சொல்ல வேண்டியதே இல்லை. சில லட்சங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். அதுவும் வெறும் முப்பதே முப்பது பேருக்கு தான் அந்த வாய்ப்புங்க. பல கோடியில் ரிட்டர்ன்ஸ் கேரண்டியாக இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ஒரு எக்ஸலண்ட்டாக பாருங்க. நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறப்ப அப்படியே அலை சவுண்டு கடல் அலை அப்படியே நமக்கு கேட்குது. ரொம்ப பின்னாடி தான் இருக்குங்க. அப்படியே இந்த காம்பவுண்ட் தாண்டா கடலுங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு காலையில் எந்திரிக்கிறீங்க, சார் சொன்ன மாதிரி உங்கள் பால்கனியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கடல் பார்த்து ரசிக்கலாம். செம்மையான ஒரு வியூங்க. இந்த இடத்துல கிடைக்கிறது பெரிய விஷயம். எங்களுக்கு என்ன மாதிரியான ஆஃபர் தர போகிறீங்க, இதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்கள் மக்களுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு ஃபேவர் பண்ணி ஆகணும்.
இந்த ஆஃபரை நான் ரிவீல் பண்ணுறதுக்கு எல்லாமே எங்களோட எம்டி அவர் உங்கள்கிட்ட உங்களுக்கு ரிவீல் பண்ணுவார். பர்சனலாக அவருக்கு உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக அவர் ரிவீல் பண்ணாருன்னா அது வேறு லெவலில் இருக்கும்.
சூப்பர் சார். அப்போ எப்படி சார் பார்த்துடலாமா?
கண்டிப்பாக.
வாங்க மக்களை போய் பார்த்துடலாம்.
Hello everyone, this is Mohammed Idris, director of Pearl Beach Promoters. நாங்கள் இப்போ இது வரைக்கும் காமிச்சிருக்க வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புகிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு தேர்ட்டி இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த ஃபீல்டில், ரியல் எஸ்டேட்டில். நீங்கள் இப்போ புதுசாக ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணுறோம் twenty four, twenty five and twenty six. First அஞ்சு கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கஸ்டமருக்கும் எட்டு கிராம் ஆஃப் கோல்டு காயின் வந்து நாங்கள் ஃப்ரீயாக ஆஃபர் பண்ணுறோம், ஒன்லி ஃபார் ஃபியூ கஸ்டமர்ஸ். ஈசிஆரோட சென்னை டு பாண்டிச்சேரியுடைய ஸ்ட்ரெச் ஆஃப் டெவலப்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மேசிவ் டெவலப்மெண்ட்ஸ் நிறையா வருது. நீங்கள் it's right time to invest, grab your opportunities.